அருட்பெரும் ஜோதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தமிழர்களின் மிக முக்கியமான ஒரு தெய்வீகமான சக்தி மிக்க நாள் அதுதான் தைப்பூசம். ஞானம் கிடைக்க, ஆரோக்கியங்கள் கிடைக்க, செல்வம் கிடைக்க, குருவின் முழு ஆசைகளும் கிடைக்க, செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் சக்தி கிடைக்க, சத்ரு சம்காரம் காணாமல் போக ஒவ்வொரு தமிழரும் கடைபிடிக்க வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு விரதம்தான் தைப்பூச விரதம். வரும் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி குருநாளில் வரக்கூடிய தைப்பூச விரதம் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பழனிமலை முருகனின் தெய்வ திருவடிகளில் சரணாகதியாக்கி பதிவு செய்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோ. ஆனந்த வணக்கம். மீண்டும் ஒரு முறை. முருகன் மு ரு கா ஆக்கல் காத்தல் அழித்தல் அத்தனையும் தன்னுள் வைத்திருப்பவர். சிவனின் ஞான திருஷ்டியிலிருந்து வந்து சத்துருக்கள் என்கின்ற அத்தனை விதமான எதிரிகளையும் காணாமல் போய் தேவலோகத்தையும் தேவர்களையும் இந்த பூலோகத்தையும் இப்போதும் காத்து வரக்கூடிய அற்புதமான சேனாதிபதி ஆறு தலை முருகன் என்றுமே ஆறுதலை தரும் நமது முருகனின் தெய்வீகமான சூட்சமமான நாள் தான் தைப்பூச நாளை. தைப்பூசம் என்பதை குரு பூசம் என்றுதான் ஆதி காலத்துல சொல்லுவாங்க. ஏன்னா முருகனையே குருவாக வச்சிருந்தாங்க. பூச நட்சத்திரம் என்பது அதிதேவதையான குருவுக்கான நட்சத்திரம். அதனால குரு வழிபாட்டுக்கு உரியவரான பிரகஸ்பதியோட நட்சத்திரமும் பூச நட்சத்திரம் தான். ஸோ அந்த நாளில் நம்ம குரு வழிபாடுகள் செய்வதற்கும் சிவன் வழிபாடுகளை செய்வதற்கும் முருகன் வழிபாடுகளை செய்வதற்கும் ஏன் சக்தி வழிபாடுகள் செய்வதற்கும் கூட உகந்த நாள். ஏன் முருகன் அந்த நாளில் தான் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டதாகவும் சொல்றாங்க. அதை விட மிக முக்கியமான நாள் முருகன் அன்றுதான் தன் தாயிடமிருந்து மிக சக்தி மிக்க ஒரு வேலை வாங்குறாரு. அந்த வேலோட பேரு பார்த்தீங்கன்னா பிரம்ம வித்யா. அசுரர்களை அழிப்பதற்காக சக்தி தன்னுள்ள இருக்கக்கூடிய சக்தியை எல்லாம் எடுத்து ஒரு சக்தி வேலை தருகிறார். அந்த வேலை முருகன் பெற்ற நாள் தைப்பூசம். அதே நாளில் தான் சத்துருக்களை சங்காரம் செய்ததாகவும் ஐதீகம். அதே நாளில் தான் வள்ளியை மணம் கொண்டார். அதே நாளில் தான் தேவயானிக்கு தேவயானி என்கின்ற இன்னொரு மனைவிக்கு தனது சொரூப காட்சியை தந்து ஆசிகள் கொடுத்த நாளும் அதுதான். சிதம்பரத்துல ஆனந்த நடராஜராக சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடிய நாளும் தைப்பூசம் தான். தைப்பூசம் என்றாலே சித்தர்கள் வழிபாடுல இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரிந்த முன்னோர் வழிபாடு தான். வள்ளல் பெருமானாரான வடலூர்ல ஏழு திரைகளை விலக்கி சொரூபமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை காமிப்பாங்க. ஒவ்வொரு மாசமும் பூசத்தன்று அங்க திரை விளக்குவாங்க. ஆனா ஆறு திரை விளக்கி தான் வழிபாடுகளை செய்வாங்க. தைப்பூசத்தன்று மட்டும்தான் ஏழு திரையையும் ஏழு திரையையும் திறந்து இறை ஜோதியை காமிப்பாங்க. அந்த இறை ஜோதியான ஜோதி ஆண்டவர் ஜோதியாய் கரைந்த நாளும் இதே தைப்பூசம் தான். அப்பேற்பட்ட தெய்வீகமான தைப்பூசம் இந்த நாள் இந்த ஆண்டு குரு நாளோட வருது. தமிழ்நாட்டுக்கு அற்புதமாக விடுமுறை நாளாக வருது. அதனால் அந்த நாள்ல முருகனை, குருவை, சித்தர்களை கொண்டாடி கொண்டாடி நாம் வழிபாடுகளை செய்தோம் என்றால் நம் வாட்டில் வாழ்வில் இருக்கக்கூடிய திண்டாட்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். வரும் வியாழக்கிழமை காலையில எந்திரிச்சு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி உடம்பு முழுதும் தேய்ச்சி முதல்ல குளியுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதற்கப்புறம் அன்றைய தினத்தில் நீங்க அணிய வேண்டிய சட்டை அல்லது சேரீ மஞ்சள் நிறமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கையளவு கருப்பு கொண்ட கடலையை எடுத்து உங்களோட குருமார்களை எல்லாமே மனதார நினைத்து தெற்கு திசையில அந்த கொண்டக்கடலையை தூவி விடுங்க. அதற்கப்புறம் அன்றைய தினத்துல கொண்டக்கடலை நிறைய ஊற போட்டு பிரசாதத்துக்கு தயார் பண்ணி வச்சிருங்க. காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் ஓமுருகா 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 என்கின்ற மந்திரத்தை மட்டுமே மனதார ஜபம் செய்யுங்கள். அதற்கு பிறகு மாலை உங்க வீட்டுல வேல் இருந்தால், வேல் வந்து சிறிய வேலாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லைன்னா வேல் மாதிரி ஒரு கோலமாவது உங்களோட பூஜை ரூம்ல அன்னைக்கு போட்டுக்கோங்க. வேலை ஒரு டம்ளர்ல வச்சு அந்த வேலுக்கு உங்களால என்னென்ன அபிஷேகங்கள் செய்ய முடியுமோ செய்யுங்க. அஷ்ட அபிஷேகங்கள் செய்ய சொல்றாங்க நமது சித்தர்கள். திருநீர், சந்தனம், குங்குமம், அதற்கப்புறம் வந்து பால், தேன், தயிர், அதற்கப்புறம் இளநீர், அதற்கப்புறம் புனுகு, அதற்கப்புறம் புஷ்பத்தால் அல்லது காசால சொர்ணத்தால அபிஷேகங்கள் செஞ்சு இந்த வேலையே முருகனாய் நினைச்சு இந்த வேலுக்கு அதற்கப்புறம் வந்து ப பன்னீரால கழுவிட்டு சந்தன குங்குமம் திருநீரை வச்சு இந்த வேலையே முருகனாய் மனதார நினைச்சு அதற்கப்புறம் ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மரத்தை பலி கொடுத்து வழிபடணும். ஏன்னா முருகன் கோயில் அப்படின்னாவே சூட்சம பலி வழிபாடுகளே இருக்கும். ஸோ ஒரு எலுமிச்சை மரத்தை பலி கொடுத்து அந்த எலுமிச்சை மரத்துக்கு முன்னாடி அதையும் ஓப்பன் பண்ணி விளக்காவும் போட்டுக்கோங்க. குரு விளக்கு என்று சொல்லுவார்கள். அதற்கப்புறம் அன்றைய தினத்துல நீங்க வேக வைக்கிறதுக்காக தயார் பண்ணி வச்ச கருப்பு கொண்ட கடலையை பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுட்டு பஞ்சாமிர்தத்தை கொஞ்சம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு முருகன் வேலுக்கு முன்னாடி உட்கார்ந்து செவ்வரளி பூ, செவ்வாழை பழத்தை பிரசாதமா வச்சுட்டு செவ்வரளி பூவால் நீங்கள் முருகனுக்குரிய நூத்தி எட்டு நாமங்கள் இருக்கின்றன. அவருக்கு கோடான கோடி நாமங்கள் இருக்கு. ஆனா அர்ச்சனை செய்வதற்காகவே நூத்தி எட்டு நாமங்கள் இருக்கின்றன. அந்த நூத்தி எட்டு நாமங்களையும் நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன் நம்மளோட டெலகிராம் குரூப்ல. அந்த நூத்தி எட்டு நாமங்களையும் சொல்லி, அதாவது ஓ முருகா குருமுருகா அப்படின்னு வரக்கூடிய நூத்தி எட்டு நாமங்களை சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. அதற்கப்புறம் ஓம் சரவண பவ என்கின்ற ஆறு எழுத்து மந்திரம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களில் உயிர் ஆற்றலை ஏற்படுத்தி தரக்கூடிய மந்திரத்தை ஒரு அறுபத்தி ஆறு முறை சொல்லுங்கள். அதற்கப்புறம் முருகனின் மூல மந்திரம் ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஷௌம் நமக என்கின்ற இந்த மந்திரம். இந்த மந்திரம் முருகனின் மூல மந்திரம். இதை சொன்னா உங்க வாழ்க்கையில என்ன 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 வேண்டுமோ அத்தனையும் தேடி நாடி ஓடி வந்தே தீரும் என்று முருகனின் சூட்சமான பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் நான் தொடர்ந்து எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் தான் அற்புதமான அகத்திய பெருமான் வழங்கிய மந்திரம். ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீ மயம் வேல் காக்க என்கின்ற மந்திரம். இந்த மந்திரத்தை தைப்பூசத்தன்று எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அகத்தியரோட ஆசீர்வாதம் கிடைக்கும், சித்தர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்மை உலகில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுமே போற்றி வாழ்த்தி ஆசீர்வதிக்கும். அதற்கப்புறம் அந்த பிரசாதத்தை எல்லாம் எடுத்து உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு நீங்க விரதத்தை நிறைவு செய்யலாம். இரவு படுக்க போகும்போது நீங்க பூஜையில வச்சிருந்த வேலை ஒரு சுத்தமான தண்ணியில கழுவிட்டு ஒரு சொம்புல முழுசா தண்ணி ஊற்றி அதற்குள்ள இந்த வேல் வச்சு இந்த வேல் அந்த கும்பத்தை அப்படியே வெட்ட வெளியில கொண்டு போய் வச்சிருங்க. ஓப்பன் ஸ்பேஸ்ல, மொட்டை மாடியிலையோ அல்லது வீட்டு வாசல்லையோ வீட்டில் இருக்கக்கூடிய திண்ணையிலையோ அல்லது பில்லர்லையோ வச்சுட்டு காம்பவுண்டு செவுத்துல வச்சுட்டு இரவு உறங்கிருங்க. முடிஞ்சா இரவு உறங்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கிரிவலம் போங்க, மந்திர ஜபங்கள் படிங்க, பூஜைகள் படிங்க, தியானம் இருங்க, யோகா செய்யுங்க. அதெல்லாம் பண்ணிட்டு காலையில விடியல் காலையில ஒரு நாலு மணிக்கு நீங்க அந்த கும்பத்தை, அந்த சொம்பு தீர்த்தத்தை எடுத்து சூரியன் வருவதற்கு முன்னாடி எடுத்து முழுமையா குடிங்க. அல்லது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நீங்க முழுமையாக குடியுங்க. தைப்பூசத்தன்று வானிலிருந்து பூச நட்சத்திரத்தோட குரு ஆகர்ஷணங்கள் அத்தனையுமே இந்த பிரபஞ்சத்துல நுண் உயிர் துகள்களாக ஒரு காந்த ஆற்றல்களாக வரும். அந்த ஆற்றல்களை எல்லாமே நீங்க குருவை நினைச்சிட்டு முருகன் நினைச்சிட்டு குடிச்சீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு அருமருந்தாக, ஜீவ மருந்தாக, காந்த மருந்தாக, சந்திரனின் முழு ஆகர்ஷண மருந்தாக உள்ள இறங்கும். அது இறங்குறதுனால என்ன கிடைக்கும்? முகவசியம் கிடைக்கும், முக தெளிவு கிடைக்கும், குரு அருளும் கிடைக்கும், கோடி செல்வமும் கிடைச்சே தீரும். ஸோ இந்த சூட்சமமான தி ஜீவகாந்த நீரையும் தைப்பூசத்தன்று இரவு வச்சு காலையில் எடுத்து குடிச்சிட்டு இந்த விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். அன்றைய தினத்துல குழந்தைகள் ஓமுருகா என்று நூத்தி எட்டு முறை எழுதுனா கல்வி கேள்விகளில் வெற்றி அடைவார்கள். சென்னையில் இருக்கக்கூடிய மயிலை கபாலீஸ்வரர் கோயில்ல அன்றைய தினத்துல அபிஷேகத்தை பார்த்தா குரல் வளம் பெருகும். சென்னையில் இருக்கவங்க யாராவது குரல் வளம் பெருகணும்னு நினைச்சா, நல்ல பேச்சு வரணும்னு நினைச்சா, பேச்சுக்கு ஒரு சொல்வாக்கும் செல்வாக்கும் வரணும்னு நினைச்சா அன்று மறக்காம மயிலை கபாலீஸ்வரர் கோயில போய் அவரோட அபிஷேகங்களை பார்ப்பது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சித்தர்களின் அதிசூட்சமத்தை உணரணும். இந்த பிரபஞ்சத்துல தெய்வத்தின் ஆற்றல்களை பெறணும் அப்படின்னா வருவாரை அழைத்து வாருங்கள் வடலூர் என்று நமது வள்ளலாரே சொல்லியிருக்கிறாரு. அதனால வடலூர் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் கோயிலுக்கு போய் அன்றைய தினம் முழுவதும் அங்கே இருங்க. ஏன்னா தைப்பூசத்தன்று தான் என் வாழ்க்கையே திருப்பி போடுற மாதிரி ஒரு பெரிய திருப்பு முனையும் அதே வடலூர்ல திருவடலூர்ல தான் நடந்துச்சு. அங்கேயும் நீங்க சென்று வரலாம். அதற்கப்புறம் செவ்வாய் கிரகத்தின் முழு ஆதிக்கத்தோடு அனைத்து சித்தர்களும் கவனமாக பார்க்கக்கூடிய காவடி எடுத்து சென்று வழிபடக்கூடிய தைப்பூச திருநாளான முருகனுக்கு பழனி சென்று வழிபாடுகளை செய்யலாம். பழனியில் காவடி என்பதே ஒரு அற்புதமான தன்மையில் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஸோ அன்றைய தினத்தில் நம்ம அங்கே போயிட்டு வருவதும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இதெல்லாம் போக முடியாட்டியும் பரவாயில்லைங்க, வீட்டில் உட்கார்ந்து வேலை கையில் வச்சுக்கிட்டு நான் சொன்ன மந்திரத்தை மட்டுமே ஜபம் செய்யுங்கள். உங்கள் நாடி நரம்பு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் பஞ்சபூத தன்மையில் அனைத்திலையுமே இறைவனை காண முடியும். அன்றைய தினத்துல தான் இந்த பிரபஞ்சத்துல உயிர் பிறந்ததாக சொல்றாங்க. அன்றைய தினத்துல தான் நீர் இந்த பிரபஞ்சத்துல உருவானதாக சொல்றாங்க. அதே தினத்துல நாமும் நம்மை உணர, நம் வாழ்வில் இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் பாவங்களும் சரியாக இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். உலகத் தமிழர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டிய விரதம் இந்த விரதம். இந்த வழிமுறையில் இருக்க வேண்டும் என அனைவரையும் வேண்டிக் கொள்கின்றேன். ஏன்னா மலேசியால சிங்கப்பூர்ல எல்லாம் நான் போன மாதம் போயிட்டு வந்தேன். அப்பவே மாலை போட்டுட்டாங்க தைப்பூசத்துக்கு. தைப்பூசத்துல மலேசியாவில் கூடிய பத்து கோயில் டெம்பிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லையும் கூட இப்படி கும்பிட மாட்டோம், அப்படி கும்பிடுவாங்க. சீனர்களும் சேர்ந்து அதை கும்பிடுவாங்க. சிங்கப்பூர்லையும் அதே மாதிரி தான். ஸோ நம் கடவுள், நம் வழிபாடு, நாம் அனைவரும் வழிபடுவோம். அனைவருமே வேல் வைத்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். உங்க யாருக்காவது வேல் வேணும்னா நம்மகிட்ட வந்து கருங்காலியால் ஆன சஸ்திர வந்த சித்தர்கள் அருளிய மந்திரத்தோடு இருக்கக்கூடிய கருங்காலி சஸ்திர வந்த வேல் இருக்கு. இந்த வேலை இந்த டைம் வாங்குறவங்களுக்கு பஞ்சலோக வேலும் பிரசாதமாக அன்பளிப்பாக அனுப்ப இருக்கின்றோம். ஸோ ஒரே முறையில் இரண்டு வேல்களும் நீங்க வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இது நம்மளோட ஸ்ரீ குபேர பீடத்துல வச்சு பூஜை செஞ்சுதான் உங்களுக்கு அனுப்புறோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவரும் தைப்பூசத்தன்று முருகனின் முழு ஆசிகளையும் பெற்று சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல நவநீதிகளையும் பெற வேண்டுமென நான் வணங்கும் முருகனை வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். யார் இந்த விரதத்தை இருக்க போறீங்க? முருகா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அன்றைய தினத்துல இந்த உலகத்துல முருகனின் ஒரு பெரிய வைப்ரேஷனை ஏற்படுத்தலாம். ஏன்னா முருகனின் யுகம் பிறந்து விட்டது. இனி சித்தர்கள் காலம்தான், சிக்கல்களை தீர்க்கும் காலம்தான். நேர்மையாய் நியாயமாய் ஆன்மீக வழியில் உண்மையாய் இருக்க அனைவருக்குமே அற்புதங்கள் ஏற்படும். அன்றைய தினத்துல நான் சென்னையில சிறப்பு முருகனுக்குரிய அபிஷேகமும் அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையும் சித்தர்களுக்குரிய ஒரு ஜோதி வழிபாடுகளையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருமே சென்னை போரூரில் இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டரில் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் பேரை அனுப்பி விடுங்க. அன்றைய தினத்தில் உங்களுக்கு சங்கல்பம் செஞ்சு பூஜை செய்து தருகிறோம் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தைத்திருநாள், தைப்பூச திருநாள், குருநாள் ஆசிகள் உங்கள் அனைவருக்குமே கோடி செல்வங்கள் தேடி வர வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.